ஆடி மாதத்துல அம்பாளை வழிபட்டு போற்றி கொண்டாடுகிறோமோ அதே போல பெண்ணின் வடிவமாக கருதும் நதிகளையும் போற்றி கொண்டாடும் தினம்தான் இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். குறிப்பா காவிரி தாயை வழிபட்டு பாவங்கள் நீங்க பெற்று மகிழ்ச்சிகரமாக வாழ்க்கையை வாழ ரொம்பவே சிறப்பான நாள் தான் இந்த ஆடி 18. ஆகஸ்ட் 3ஆம் தேதி வர இருக்கும் இந்த ஆடி 18 திருவிழா அன்னைக்கு வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது இந்த ஒரு 3 பொருளை சேர்த்து நம்ம தீபம் ஏற்றும் பொழுது அபரீதமான செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படின்னும், செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், பணம் லட்சம் லட்சமாக திரும்ப வரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி மாதமே அம்பாளுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் ஆடி பெருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பண்டிகையாக சொல்கிறாங்க. ஆடி பெருக்கு ஆடி மாதத்தின் 18வது நாளில் கொண்டாடப்படுவது. அதனால தான் இதை ஆடி 18ஆம் பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இது நிலத்திற்கும் பூமியை செழிக்க வைக்கும் நீர்நிலைகளுக்கும் நன்றி செலுத்தும் ஒரு புண்ணியமான நாள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆடி பெருக்கை ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாளில் தீபம் ஏற்றுவது எப்படி, வழிபாடு செய்வது எப்படி, குறிப்பாக தீபத்தில் போட வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். கங்கை நதி தன்னுடைய பாவங்களை போக்குறதுக்கு கிருஷ்ண பகவானிடம் சென்று வழி கேட்டதாம். கிருஷ்ணர் காவிரி ஆற்றில் கலக்க சொன்னாரா. காவிரி ஆறு அப்படின்றது கிருஷ்ணரிடமிருந்து பாவங்களை போக்கும் சக்தியை பெற்றது அப்படின்னும், அதனால சந்தோஷமாக விஷ்ணு இருக்கும் இடங்களுக்கு சென்றதாம். ஸ்ரீரங்கப்பட்டினம், சிவசமுத்திரம், ஸ்ரீரங்கம் போன்ற இடங்களுக்கு போய் ரங்கநாதரை வணங்கியது. இந்த நிகழ்வு தான் ஆடி பெருக்கு பண்டிகையாக நம்ம கொண்டாடுறோம். ஆடி மாதத்தில் தென்மேற்கு பருவமழை அதிகமாக பெய்யும் அப்படின்னும், காவிரி ஆற்றில் நிறைய தண்ணீர் வரும் அப்படின்னும், விவசாயம் செழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாளில் விவசாயிகள் வழிபாடு செய்வது ஒரு சிறப்பான ஒரு பண்டிகையாக நம்ம கொண்டாடுறோம். ஆடி மாதம் அப்படிங்கிறது சூரியன் கடக ராசியில் பயணிக்கும் நேரம் அப்படின்னும், இது விவசாய வேலைகளுக்கு முக்கியமான நேரம் அப்படிங்கிறதுனால முக்கியமாக இந்த ஆடி 18ஆம் பெருக்கு நம்ம கொண்டாடுறோம். அதே போல் காவிரி ஆற்றுக்கு புடவை, கம்மல், கருப்பு மணி, மாங்கல்ய கயிறு, வெற்றிலை பாக்கு, பழங்கள் எல்லாம் வைத்து சீர்கொடுக்கும் வைபவம் இன்னமுமே நடக்குது. ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து ரங்கநாதர் அம்மா மண்டபம் படித்துறைக்கு எழுந்தருளுவார் அன்னைக்கு அப்படின்னும், இந்த பழக்கம் இன்னுமே தொடர்ந்து வருகிறது. இதனால காவிரி தாயை ரங்கநாதரின் தங்கை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆடி பெருக்கு அன்னைக்கு பெண்கள் புது மாங்கல்ய கயிறு மாற்றி அவங்களுடைய கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைப்பதற்காக வேண்டிக் கொள்வார்கள் அப்படின்னும், ஆடி பெருக்கு அன்னைக்கு காவிரி ஆற்றில் சென்று பூஜை செய்து வழிபடுவார்கள் அப்படின்னும் இந்த நாளுக்கு பல வழிபாட்டு முறைகள் இருக்கு. அந்த நாளில் காலையில் எழுந்து குளித்து வீட்டில் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்வோம். அப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மிக மிக முக்கியமாக அன்றைய நாளில் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன, செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன, மாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இப்போது காலையில் சுத்தபத்தமாக குளித்து முடித்து தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்தில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக நம்ம வாழ்க்கையில் பணப்பற்றாக்குறை குறையாமல் இருக்கணும், பணப்பற்றாக்குறை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா தீபம் ஏற்றும் பொழுது இந்த பொருட்களை தீபத்தில் போடுவது அப்படிங்கிறது நன்மை பயக்கும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமியின் அருள் கிடைத்து பணப்பற்றாக்குறை நீங்கி பணம் சேரணும் அப்படின்னா அந்த தீபத்தில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், அதோடு சேர்ந்து ஒரு சிட்டிகை ஜவ்வாது பொடி அப்படின்னு நாட்டு மருந்து கடைகளில் அல்லது பூஜா ஸ்டோரில் கிடைக்கும். அந்த ஜவ்வாது பொடி வாங்கி கொஞ்சமாக அந்த தீபத்தில் போட்டு அதோடு சேர்ந்து 3 டைமண்ட் கற்கண்டு, இந்த 3 பொருளையும், அதாவது பச்சை கற்பூரம், ஜவ்வாது பொடி, அதோடு சேர்ந்து 3 டைமண்ட் கற்கண்டு, இந்த 3 பொருளையும் தீபத்தில் போட்டு நம்ம விளக்கேற்றும் பொழுது மகாலட்சுமியின் அம்சமாக விளங்கும் அந்த தீபத்தில் நம்ம போட்டு ஏற்றும் பொழுது மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக கிடைக்கும் அப்படின்னும், இப்படி தீபம் நம்ம ஏற்றும் பொழுது எதிர்மறை ஆற்றல் எல்லாம் வெளியேறி, அது மட்டுமல்ல வீட்டில் உள்ள வாஸ்து தோஷம் எல்லாம் நீங்கி வீட்டில் ஐஸ்வர்யத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்கும் அந்த தீபம் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த ஆடி 18ஆம் பெருக்கில் நம்ம ஏற்றக்கூடிய அந்த தீபத்தில் இந்த ஒரு 3 பொருளையும் போட்டு தீபமேற்றி அன்னைக்கு ஆடி பெருக்குக்கான வழிபாட்டு முறையை நம்ம கடைபிடித்து அந்த தீபத்தை ஏற்றி அம்பாளிடம் பிரார்த்தனை வைத்தோன்னா நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறதான் உண்மை. அதே போல் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது இந்த ஆடிப்பெருக்கு, 18ஆம் பெருக்கு அப்படின்னு சொல்லப்படும் இந்த ஆடிப்பெருக்கு.
விசாகம் அது மட்டும் அல்ல, அனுஷ நட்சத்திரம் இணைந்த நாளில் இந்த ஆடிப்பெருக்கு வருது. அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உரியதாக இருந்தாலும் இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது செல்வ வளத்தையும் பெருக்கும் ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். அதனால தீபம் ஏற்றும் பொழுது மறக்காம மகாலட்சுமியை மனசார நினைத்து வேண்டும் பொழுது மிக அதிகமான ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாக வாழ்வதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் அம்பாள் அருளுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்து ஆடிப்பெருக்கை சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் கொண்டாடலாம். இந்த ஆடிப்பெருக்கு நாளில் நல்ல காரியங்களை செய்தோன்னா அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால தான் பெண்கள் தங்களுடைய திருமாங்கல்ய பலம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுனால மாங்கல்ய பலம் அதிகரிக்க ஆடிப்பெருக்கு நாளில் தாலி சரடை மாற்றிக்கொள்வார்கள். அதே போல புதிய தொழில் துவங்குவது, சுப காரியங்களுக்கான பேச்சுவார்த்தையை துவங்குவது எதுவாக இருந்தாலும் அது சுபிக்ஷமாக மாறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. திருமணம் ஆகாத பெண்கள் அவங்களுக்கு விருப்பமான கணவர் அமைய வேண்டிக்குவாங்க. இந்த ஒரு நாளில் ஆடி பெருக்கில் புதிய பொருட்கள் வாங்கலாம், நகைகள் வாங்கலாம், செல்வம் சேரும் அப்படிங்கிறது பொதுவாக இருந்து வரும் நம்பிக்கை. இந்த நாளை தவற விடாமல் நம்ம வேண்டுதல் வைத்து ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு காலை 9:45 மணி வரைக்கும் நவமி திதி இருக்கும். அதற்கு பிறகு வரும் தசமி திதி முழுவதுமாக இருக்கு. ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து நல்ல நேரத்தில் ஆடி பெருக்கு பூஜையை செய்து அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.